அடுத்தது வந்து வேறு ஒரு கடையிலேருந்து எனக்கு வேணுங்கிறது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பூவோட சீட்ஸ். இதுவும் வாடாமல்லி இது கலருன்னாங்க. இது ஜினியா. இது ஒரு வாடாமல்லி கலருன்னாங்க. ஆனால் இது வந்து வாடாமல்லி கலர் நார்மல் இது மாதிரி தான் எனக்கு தோணுது. போட்டால் தான் தெரியும் எனக்கும். அடுத்தது வந்து கும்பசொரை. இது என்கிட்ட இல்லைன்னு வாங்கிட்டு வந்தேன். இது மூக்குத்தி அவரையில் சின்ன ரகம். இது வந்து கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்காக எனக்கு அவசியம் தேவை. இது வந்து கஸ்தூரி வெண்டை. இதை எனக்கிட்ட இல்லாததை அது வாங்கிட்டு வந்தது. இதுக்கு பேர் எழுதலை அவங்க, என்னென்னு சரியாக தெரியல. பார்க்கலாம், போட்டால் தான் தெரியும் என்னன்னு பார்க்கலாம். இதுதான் நான் வந்து இந்த விதைகளில் தான் எல்லாமே அக்ரி இன்டெக்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இனிமேல் தான் நான் விதைக்கணும். மாடி தோட்டமெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால் விதைக்க முடியல என்னால். இனிமேல் நான் விதைச்சிட்டு அதனுடைய க்ரோத்தில் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நன்றி.